ஓம் காளிகாயே வித்மஹே மசானவாசின்யே தீமஹி தன்னோ கோர பிரச்சோதயாத்.
வணக்கம் ஆன்மீக நண்பர்களே, மலையாள மாந்திரிக முறையில நாம என்ன பார்க்க போறோம்னா, இந்த மூலிகைக்கு உயிர் கொடுப்பது எப்படி, எந்த Manthiram பண்ணணும், அதைத்தான் நாம பார்க்க போறோம். அப்போ இந்த மூலிகை நம்ம யூஸ் பண்ணும்போது, இந்த மூலிகைன்னு இல்லை, இந்த உயிருள்ள எல்லா பொருட்களுக்குமே சாபங்கள் இருக்கு. சித்தர்கள் சாபம் வரலாம், தேவர்கள் சாபம், குருமார்களோடது, அந்த மாதிரி இப்ப பிதிர் சாபம் எல்லாம் நம்ம சொல்றோமே, நம்ம ஜாதகத்துல எல்லாம் இருக்கு இல்லையா, அது மாதிரி இந்த உயிருள்ள எல்லா பொருட்களுக்குமே இருக்கு. அப்ப செடி கொடிகளுக்கும் இருக்கு. அப்ப அந்த சாப நிவர்த்திங்கிற ஒரு Manthiram நம்ம சொல்லி, சாப நிவர்த்திக்கு ஒருபாடு Manthiram இருக்கு. இப்போ நீங்களே பார்த்திருப்பீங்க, சித்தர்கள் சாபம் நசி நசி, தேவர்கள் சாபம் நசி நசி, அந்த மாதிரி உள்ள மந்திரங்களும் பண்ணிக்கலாம். அது அல்லாம இருந்தா இந்த Manthiram நீங்க பண்ணிக்கலாம். அப்ப ஆദ്യം ஒரு பூஜை நம்ம அங்க பண்ணணும். அதுக்கப்புறம் இந்த முதல்ல ஒரு Manthiram 15 முறை நீங்க சொல்லணும். அது முடிஞ்ச பிறகு அந்த செடி கொடிகளை நம்ம எடுத்து நம்ம பூஜை அறையில கொண்டு வச்சு அப்புறமா ஒரு 15 முறை வேற ஒரு Manthiram சொல்லி அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அது இப்போ ஒரு கொடிகள் எடுக்கும்போது Pournami க்கு எடுக்கின்றது இருக்கலாம், Ammavasai க்கு எடுக்கின்றது இருக்கலாம், திருதி சதுர்த்தி அப்படியெல்லாம் பார்த்தா எடுப்பாங்க. அது ஓரோ கர்மத்தை பார்த்து இருக்கும். வசியத்துக்கு எடுக்கிறது இருக்கு, ஸ்தம்பன மூலிகை இருக்கு, தேவவசியம் பண்றதுக்கு ஒரு மூலிகை இருக்கு. இப்போ எட்டி மரம்னு வச்சுக்கோங்க. இப்போ எட்டி மரம் வந்து காளி பைரவன் அதுக்கெல்லாம் நம்ம ஸ்தம்பன அவஸ்தைக்கு நம்ம யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி வெள்ளருக்கே வச்சுக்கோங்க, கணபதிக்கு வசிய மந்திரங்கள் இல்லைன்னா வசிய கர்மங்களுக்கு. அப்ப அதெல்லாம் எடுக்கும்போது இந்த மாதிரியுள்ள முறைகள் நீங்க பார்த்து எடுத்துக்கணும். அப்ப எப்ப வேணாலும், அதாவது Pournami க்கு எடுக்கின்ற செடியா இருந்தாலும் சரி, Ammavasai க்கு எடுக்கின்ற செடி கொடிகளா இருந்தாலும் இந்த மந்திரத்தை நீங்க செய்து வரணும். அப்ப இதுக்கு ஒரு சின்ன பூஜை பண்ணணும். நம்ம எப்படி பூஜை பண்ணோம்னா, தேங்காய், பால், பழம், வெத்தலை, அதே மாதிரி வெத்தலை பாக்கு, சுண்டல், அவில், பொரிகடலை, அந்த மாதிரி எல்லாம் வச்சுக்கணும். கொஞ்சம் பாலும் வேணும். அப்போ இதாவது நம்ம பூஜை பண்ணி தீர்த்தம் தெளிச்சு அந்த செடி கொடிக்கிட்ட நாங்கள் இந்த தேவைக்கு வேண்டி இது நம்ம யூஸ் பண்றோம்ங்கிற ஒரு பர்மிஷன் மாதிரி கேட்டு நம்ம சிவாயான்னு சொல்லி கொஞ்சம் தண்ணி அந்த தீர்த்தமா தெளிச்சு அப்புறம் கொஞ்சம் பால் நம்ம நிவேத்தியமா அந்த பாலும் எடுத்து இந்த செடிக்கு ஊற்றி கொடுக்கலாம். அது ஊற்றின பிறகு முதல்ல காண்ற Manthiram இந்த ஸ்க்ரீன்லேயே எழுதி போடுறேன், அதை ஒரு 15 முறை சொல்லிட்டு நீங்க அந்த கொடியை பிடுங்கி எடுத்து நீங்க அதை யூஸ் பண்ணலாம். நல்லபடியா நீங்க யூஸ் பண்ணலாம். யூஸ் பண்ணும்போது இந்த கொடி எடுத்தாலும் அது சுத்தமான ஒரு பட்டு துணியோ இல்லைன்னா நல்ல புது பாத்திரமோ அந்த மாதிரி வைக்கணும். அதை வந்து என்ன செய்யறதுன்னா, ஒரு மோசமான இடத்துல போடுறது இல்லைன்னா சுத்தம் இல்லாத இடத்துல அப்படியெல்லாம் போடக்கூடாது. நல்லா சுத்தமா போடணும். அதை தான் நான் சொல்றேன். அதை சொல்லி அந்த முதல்ல Manthiram சொல்லி நம்ம அதை எடுக்கிறோம். அதுக்கப்புறம் பின்ன ஒரு Manthiram நம்ம பூஜை அறையில கொண்டு போயிட்டு ஜெபிச்சா போதும், பிரச்சனை கிடையாது. அதே ஒரு 15 முறை ஜெபிச்ச பிறகு நீங்க அந்த செடி கொடிகளை நீங்க என்ன தேவைக்கு வேணாலும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அப்ப அதை உயிர் கொடுக்கறதுக்கும் சாப நிவர்த்திக்கான Manthiram இதுதான். ஏதாவது உங்களுக்கு புரியலைன்னா இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. ரொம்ப நன்றி நண்பர்களே. உங்களுக்கு பிடித்திருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.